எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை சனிக்கிழமை, மாசி மாதம் இருபத்தாறாம் நாள், திருநள்ளாறு சனிப்பெருமான். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி சதுர்தசி, பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று தென்னை, பலா, மா, புளி உள்ளிட்ட செடிகளை பயிரிட நல்ல நாள். இன்று கருட தரிசனம் நன்று. ராசி பலன். மேஷம் நன்மை, ரிஷபம் ஆர்வம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் நஷ்டம், சிம்மம் துன்பம், கன்னி சினம், துலாம் ஓய்வு, விருச்சிகம் மறதி, தனுசு தோல்வி, மகரம் சுகம், கும்பம் கவனம், மீனம் வேகம். மருத்துவக் குறிப்பு: குரல் கம்மல் மாற மாவிலையை கொதிக்க வைத்த நீரைப் பருகி வர குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: அமைதியாக ஓடும் நீர் ஆழமாக இருக்கும்.